அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, கருவறையில் இறைவன் தலைகீழாக லிங்கமின்றி உருவமாக காட்சி தரக்கூடிய ஆலயம் எங்க இருக்கிறது தெரியுமா?
இந்த ஆலயத்தில் தாங்க இறைவன் சிரசை பூமியில் பதிச்சு பாதத்தை மேலே தூக்கி நிறுத்தி சிரசானத்தில் காட்சி தரக்கூடிய ஆலயம் எங்கே அமைந்துள்ளது தெரியுமா? இந்த ஆலயத்தில் தான் யமன் பூஜை செய்த தலமானது அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் எங்கிருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. சிவபெருமான் அதிசய வடிவங்களில் காட்சி தரக்கூடிய கோவில்கள் வட மாநிலங்களில் மட்டும் இல்லைங்க, தென் மாநிலங்கள் நிறையவே இருக்குதுங்க. அப்படி ஒரு அதிசய கோவில் தாங்க சிவபெருமான் தலைகீழாக காட்சி தரக்கூடிய கோவில்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா யமன் பயம் தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் வந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு போனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குழந்தை வரம் தரக்கூடிய கோவிலாகவும் இந்த கோவில் சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பரம்பொருளாகவும் ஆதி அந்தமும் இல்லாதவராகவும் சொல்லப்படுறாருங்க. சிவபெருமான் பல்வேறு வடிவங்கள் எடுத்து திருவிளையாடல்களை நடத்தி இருக்கிறாருங்க. பல்வேறு கோலங்களும் பூண்டு உலகில் பல பகுதிகளில் காட்சி தந்துட்டு வராருன்னு சொல்லலாங்க. பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருள் புரியக்கூடிய இறைவன் பார்த்திங்கன்னா பல அவதாரங்களை எடுத்திருக்கக்கூடிய அதிசயம் வண்ணம் பல உருவங்களை மாற்றி அருள் புரிந்திருக்கிறாருன்னு சொல்லலாங்க. அப்படி உலகத்தில் வேறு எங்கும் காண முடியாத வகையில் தலைகீழாக அமர்ந்து சிரசானத்தில் காட்சி தரக்கூடிய அதிசய திருக்கோவில் தாங்க ஆந்திரா மாநிலம் பீமாவரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யமனத்துரு ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சதீஸ்வரர் ஆலயம்னு சொல்லலாங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தோம்னா சாம்பாசுரன் என்ற அரக்கன் இருந்தாங்க. அந்த அரக்கன் பார்த்தீங்கன்னா கடு தவம் புரிஞ்சிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கடும் தவத்தோட விளைவாக பிரம்மனிடமிருந்து பல வரங்களை அந்த அசுரன் பெற்றதாகவும் சொல்லலாங்க. தன்னுடைய வரத்தை கொண்டு அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்தி வந்தானாமா சாம்பாசுரன். இந்த சாம்பாசுரன் பார்த்தீங்கன்னா அஷ்டதிக்கு பாலகர்களில் யமனை தவிர எல்லோரையுமே தோற்கடிச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. யமன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பலத்தால் போர் புரிஞ்சாருன்னு சொல்லலாங்க. போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்துச்சாமாங்க. யமனுக்கும் சாம்பாசுரனுக்கும் இடையில கடும் போர் நடந்து வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா யமனுடைய பலம் குறைஞ்சு கொண்டே இருந்துச்சாமாங்க. கடைசியாக சாம்பாசுரன் யமபுரியை கைப்பற்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. இறுதியில தேவர்களை அடிமைப்படுத்தி வைத்து கொண்டானாமாங்க. இதனால யமன் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் செய்ய ஆரம்பிச்சாருங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா இறைவன் தற்போது கோவில் இருக்கக்கூடிய இடத்துல ஆழ்ந்த தியானத்துல சிரசானத்துல இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ஈசனுடைய தியானம் களைய வழி அறியாது யமன் நின்றதாகவும் சொல்லப்படுதுங்க.
யமனின் வேதனையை அறிந்து கொண்ட அன்னை பார்வதி காட்சி அளித்ததாகவும் சொல்லலாங்க. யமனிடமிருந்து அசுரனை அழிக்கக்கூடிய சக்தி வழங்கியதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. யமனும் சாம்பாசுரனை கொன்று தேவர்களை குறைய தீர்த்தாருங்க. அதற்கு பிறகு வந்த சிரசானத்தில் இருந்த இறைவனையும் குழந்தை முருகனுடன் இருந்த பார்வதியும் பூஜை செய்தாங்களாங்க. எனவே தாங்க இன்றும் இங்கே இறைவன் சிரசானத்தில் தலைகீழாக காட்சி தராருன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் கருவறைக்கு கீழே இறைவன் லிங்கம் இல்லாமல் உருவ காட்சி தராருங்க. இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க இறைவனை சிரசாய் பூமியில் பதிச்சு பாதத்தை மேலே தூக்கி நிற்கக்கூடிய சிரசானத்தில் காட்சி தரக்கூடிய காட்சி தராருன்னு சொல்லலாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னை வேறு எங்கும் பார்க்க முடியாத வகையில் குழந்தை முருகனை மடியில் கிடத்தி கொண்டு தாய்மையோடு வடிவமாக காட்சி அளிக்கிறாங்க. யமன் பூஜை செய்த தலம் ஆதலால் ஜாதகத்தில் அபமிருத்யு தோஷம் இருக்கக்கூடியவங்க, ஜாதகத்தில் கண்டம் இருக்கக்கூடியவங்க இங்கே வந்து இத்தல இறைவனை அம்பிகையும் தரிசனம் செஞ்சீங்கன்னா இந்த யமபயமானது நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷமானது நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தையின்மை என அனைத்து பிரச்சனையும் நீக்கி அருள் வழங்கக்கூடியவர் இத்தல இறைவன்னு சொல்லலாங்க. அதே போல் பார்வதி அம்பிகையும் சத்தீஸ்வர சாமியையும் வணங்கினா இந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்குங்க. அழகிய கிராமத்தில் அழகான சுதை வேலைப்பாடுகள் கொண்ட திருக்கோவிலாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தினமும் காலை மாலை என பல ஊர்களிலிருந்து பக்தர்கள் வந்து இத்தல இறைவனையும் இறைவியும் தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்கன்னு சொல்லலாங்க. பீமாவரம் சத்தீஸ்வரர் ஆலயம் ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யமனத்துரு என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயமாக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் சிவன் பார்த்தீங்கன்னா சிலை சிரசான தலைகீழான நிலையில காட்சி தர்றது த ஒரு தனி சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் பார்வதி அம்பிகையுடன் எழுந்தருளி காட்சி தராங்க. மேலுமே இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பஞ்சராம சோஸ்திரங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சோமராமம் என்றும் அழைக்கப்படுதுங்க. அதே போல் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவன் சிலை பார்த்தீங்கன்னா யோகாசனத்தில் தலைகீழாக இருக்கக்கூடிய நிலையில் காட்சி தருவது போல் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வ வடிவத்தை பார்த்தீங்கன்னா உலகத்தில் வேறு எங்கேயுமே காண முடியாத ஒரு சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் பீமாவரத்தில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய யமனத்துரு கிராமத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கடவுள்களில் ஒருவராக வணங்கப்படுறாருங்க. அது மட்டும் இல்லாமல் மும்மூர்த்திகளில் ஒருவராகவும் கருதப்படுறாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா பிரம்மா மற்றும் விஷ்ணுவுடன் இணைந்து இந்த பிரபஞ்சத்தை காக்கும், படைக்கும் மற்றும் அழிக்கும் தொழிலை செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் சிவன் ஒரு அழிக்கும் கடவுள் மட்டும் இல்லாமல் யோகக்கலை, தியானம் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றின் கடவுளாகவும் வணங்கப்படுறாருங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கங்கையை தன்னுடைய தலையில தாங்கி இருக்கிறாருங்க. கங்கை நதி பூமியில விழுந்த போது சிவன் அதை தன்னுடைய தலையில் தாங்கி பூமியில அதன் வேகத்தை தணித்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
அதே போல் சிவன் நடனத்தின் கடவுளாகவும் கருதப்படுறாருங்க. மேலுமே நடராஜர் வடிவத்தில் அவர் பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய படைப்பாற்றலையும் படைச்சிட்டு வராருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன் விஷத்தை குடித்ததால் அவருடைய தொண்டை நீல நிறமாக மாறியது என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இவர் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தில் சிவன் முழு முதற் கடவுளாகவும் வணங்கப்படுறாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு போன்ற சக்கரங்களிலிருந்து விடுபட்டவர் என்றும் சொல்லப்படுறாருங்க. சிவனுக்கு கோவில்கள் மற்றும் லிங்கங்கள் இந்தியாவில் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அவரை வழிபடுவதற்காக பல்வேறு முறைகள் இருக்குதுங்க. சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. சிவபெருமானுக்கு அடையாளமாக கங்கை, சடாமுடி, நெற்றிக்கண், பிறைநிலா, நாகபரணம், நீலகண்டம் போன்றவற்றை சொல்லலாங்க. சிவன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய கடவுள் மட்டும் இல்லாமல் யோகா, தியானம் மற்றும் ஆன்மீக அறிவு போன்றவற்றிற்கு அடையாளமான கடவுளாகவும் சொல்லப்படுறாருங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பரமசிவம் என்றும் அழைக்கப்படுறாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு இல்லாத பரம்பொருள் ஆவாருங்க. சிவபெருமான் உருவம் அருவம், உருவம் இல்லாத நிலை, அருவம்னா உருவமும் அருவமும் கலந்த நிலை என மூன்று வடிவங்களில் இவர் பொதுவாக லிங்க வடிவத்தில் வணங்கப்பட்டுட்டு வர்றாருன்னு சொல்லலாங்க. சிவபெருமானுடைய தலையில் இருக்கக்கூடிய ஜடா மகுடமானது ஒரு முகமாக இருக்கக்கூடிய உடல், மனம் மற்றும் ஆத்மா உங்களது உடல் நிலைகளையும் மனநிலையையும் அதிகரிக்க செய்யணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை அமைதி நிலையில் ஆட்கொள்ள உதவணும்னு சொல்லலாங்க. சிவபெருமானுடைய தலையில் கங்கை நதி பாய்ந்து கொண்டிருப்பதால் கங்காதரன் என்றும் அழைக்கப்படுறாருங்க. சிவபெருமான் உடல் சாம்பல் நிறமாக காணப்படுங்க. இது ஒரு வகை தியான நிலையை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் சிவபெருமானுடைய கழுத்தை சுற்றி பாம்பு எப்பொழுதுமே காணப்படுங்க. இது காலத்தை குறிப்பதாகவும் சொல்லலாங்க. சிவபெருமானுடைய கையில உடுக்கை மற்றும் திரிசூலம் ஏந்தி இருப்பாருங்க. இந்த இரண்டுமே சிவபெருமானுடைய முக்கிய சின்னங்கள் ஆகுங்க. சிவபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செஞ்சு வராருன்னு சொல்லலாங்க. சிவன் என்ற சொல்லுக்கு செம்மை என்று பொருளாகுமாங்க. இல்லைன்னா பூரணத்துவம், மங்களகரமானது என்று பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. எல்லாவற்றுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா முழுமையான தன்னை மங்களகரமாக்குபவரும் அவரே சிவன் ஆவாருங்க. சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தின் நிலையில இருப்பாருங்க. அவர் அமைதி மற்றும் பொறுமை, தெளிந்த மனநிலை ஆகியவற்றை குறிக்குதுன்னு சொல்லலாங்க. இவருடைய தியான நிலை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பொதுவாக லிங்க வடிவத்தில் தாங்க காட்சி தந்துட்டு வராரு. லிங்க வடிவத்தில் தாங்க பக்தர்களால் சிவபெருமான் வணங்கப்பட்டுட்டு வராருன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறாருங்க. அதில் முக்கியமானதாக யோகி, நடராஜர், தட்சிணாமூர்த்தி, லிங்க வடிவம் மற்றும் பைரவர். மேலுமே சிவன் அண்டத்தின் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் மூன்று தொழிலையும் செய்வ செய்பவர் என்றும் சொல்லலாங்க. சிவன் யோக கலையில தலைவராகவும் சொல்லப்படுறாருங்க. இவர் தியானத்துல ஆழ்ந்திருப்பதால மற்றும் ஞானத்தின் இருப்பிடமாகவும் கருதப்படுறாருங்க.
அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் நடனக்கலையின் கடவுளாகவும் பிரபஞ்ச நடனத்தின் வடிவமாகவும் போற்றப்படுறாருங்க.
ஆனந்த
தாண்டவம் ஆடும்போது உலகத்தினுடைய படைப்பு, நிலைநிறுத்துதல் மற்றும் அழித்தல் ஆகியவற்றை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. சிவன் குருவாகவும் அறிவின் வடிவமாகவும் போற்றப்படுறாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.